ஐயா, இப்போ வந்து உங்களுடைய அந்த நெல்லேருந்து வயல்லேருந்து எடுத்துகிட்டு வர்றீங்க, இவ்வளோ சாஞ்சி இருக்குது.
என்ன அடித்து காய வச்சு கொண்டு சென்ட்ரு போனால் கூட அங்கேயும் எடுக்க மாட்டாங்க, காய வச்சு தான் கொடுப்பாங்க, வேறு போடும்பாங்க.
ஆ ஆ ஈரப்பதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் காய வச்சு தான் கேட்பாங்க.
இப்போ வெயில் அடிக்கலைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
வெயில் அடிக்கலைன்னா அதான் என்ன பண்ணுறதுன்னே தெரில.
ஆ
வெயில் அடிச்சு தான் காய வைக்கலாம், இல்லைன்னா அவிஞ்சு கிடக்கும்.
ஆ எவ்வளோ செலவு பண்ணிக்கிறீங்க?
ம். அது ஏக்கருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 30, 30, 35,000 செலவாகும்.
ஆ அவ்வளோதே இருக்கு.
ம். அது குறைஞ்சி பண்ண முடியாது.
கடன் வாங்கி இது பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்,
வட்டிக்கு 5 காசு வட்டி வாங்கி வச்சுட்டு செலவு பண்ணிட்டு கஷ்டப்பட்டு கிடக்காங்க.
ஆ
இதான் வட்டிக்கு வாங்கி தான் செஞ்சு
ஆ
என்ன தேர போதே தெரில.
மிஷின் அறுக்க முடியாது, திரும்பி போயிட்டான்.
ம்.
ம்
இப்போ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன ஏதாவது நீங்கள் பார்த்து ஏதாவது எங்களுக்கு கொடுத்தா தான் ஆளுக்கு ஆள் சம்பளம், மிஷின் சம்பளம்.
ம்
இது மிஷின்காரனா அறக்க மாட்டேங்கிறான், ஆள் விட்டு அறக்கிறோம். இது என்ன இது என்ன கிடைக்க போகுது?
ஆ மிஷின் அறக்க மாட்டேங்கிறாங்க. ம்
இது இந்த நெல் காய வைக்கிறதுக்கு 10 நாள் ஆகும்.
அந்த சென்டரில் போட்டு நாங்கள் விவசாயம் பிச்சைக்கார போக வேண்டியதான்.
10 நாள் ஆகும்.
ம்
ஒன்றும் வேறு வழியே இல்லை. எல்லாம் இந்த நாற்று தான் இருக்குது பாருங்களேன். இது பாருங்க. இது அரை அரிசி தான் இருக்குது.
ம்
ம். இது அரை அரிசி தான் இருக்குது.
ம்.
இது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு இது நாங்கள் என்ன செய்ய முடியும்? வெயில் வச்சா தான் நாங்கள் சொல்லுங்களா காய வைக்க.